ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாவீரர் நாள், அதாவது இந்த மாதம் கார்த்திகை மாதம் பதினோராம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, இந்த கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாளுக்கு கௌரவ ஜனாதிபதி அவர்கள், அதாவது Anurakumara Disanayake அவர்கள் உத்தியோகபூர்வமாக கையொப்பமிட்டு இதுக்கு அனுமதி கொடுத்த மாதிரி ஒரு அறிக்கை வந்து தற்போது சமூக வலைதளங்களில் மிக பிரபலமாக வைரலாகி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த தகவல் பற்றி நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். இதில் இவர் என்னென்ன குறிப்பிட்டிருக்கிறார், இந்த தகவல் உண்மைத்தன்மையானதா, நாங்கள் நம்பலாமா இல்லையா, இவங்களோட உத்தியோகபூர்வமான பதிவாக இது இருக்கான்னு சொல்லி நிறைய சந்தேகங்கள் நமக்கு எழுந்து கொண்டிருக்கும். இந்த காணொளியில் இந்த தகவல் பற்றியும் இந்த அறிக்கை பற்றியும் நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். பல உண்மையான தகவல்களும் இந்த பதிவினுடைய நம்பகத்தன்மை, இதை நம்பலாமா இல்லையான்ற விஷயங்களையும் நாங்கள் தெளிவாக இந்த பதிவினூடாக பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது voice of Dishanth channel. இந்த சேனலில் இதே மாதிரி பல விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற விஷயங்களாக இருக்கலாம், ட்ரெண்டிங்காக பேசப்படுற விஷயங்களாக இருக்கலாம், தமிழ் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், உடனுக்குடன் வருகின்ற விசேட செய்திகளாக இருக்கலாம். இது போல் பல விஷயங்களை நம்மளோட சேனலில் பார்க்கலாம். எனவே இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் நம்மளோட வீடியோலாம் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இப்போ இந்த அறிக்கை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த வருஷம் மாவீரர் நாளுக்கு ஜனாதிபதியுடைய அனுமதி சம்பந்தப்பட்ட அறிக்கையை பற்றி நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to voice of Dishanth channel. தொடர்ச்சியாக இந்த பதிவை பற்றி நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு வருஷத்துலையும் பதினோராம் மாதம், அதாவது கார்த்திகை மாதம் பிறந்தாலே ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும், குறிப்பாக ஈழத்தமிழர்களுக்கு வந்து ஒரு வலி நிறைந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணத்துக்காக நான் இந்த வலி நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்றேன்னு என்று சொன்னால், அதாவது இலங்கையை பொறுத்தவரையில முப்பது ஆண்டு காலமாக ஒரு போர் வந்து நடைபெற்று கொண்டிருந்தது. அதாவது தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலான ஒரு இனப்பிரச்சனை ஒன்று இருந்து அந்த போரா வெடிச்சு கொண்டிருந்தது. இங்கால விடுதலை புலிகளும் அங்கால இலங்கை அரசாங்கமும் இராணுவத்துக்கும் இடையில போர் நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த போர்ல இறந்த, அதாவது போர்ல இறந்த இந்த தமிழ் போராளிகள், விடுதலை புலிகள் போராளிகளை நினைவு கூர்றதற்காக அவங்களால தீர்மானிக்கப்பட்ட ஒரு நாள் தான் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இந்த மாவீரர் நாள். இதை வந்து வருடம் வருடமும் தமிழ் மக்களால் வந்து நினைவு கூறப்பட்டு வருகிற ஒரு நாளாக இந்த கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இருக்கு. போர் முடிஞ்சதுக்கு பிறகு அரசாங்கம், சில அரசாங்கம் அதற்கு தடை விதிச்சிருந்தாலும், குறிப்பாக மைத்ரிபால சிறிசேன அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இருக்கும்போது இந்த மாவீரர் நாளுக்கு பரிபூரண அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகும் சில இடங்களில் போன ஆண்டுகள் கூட, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கூட நிறைய இடங்களில் இந்த மாவீரர் நாள் நினைவு கூறப்பட்டது. குறிப்பாக யாழ்ப்பாண பகுதியில் எல்லா மாவீரர் துயில் இல்லங்கள்லையும் சிறப்பாக நினைவு கூறப்பட்டது. ஒரு சில இலங்கையில் இருக்கிற, அதாவது வடகிழக்கில் இருக்கிற ஒரு சில இடங்களில் மாத்திரம்தான் இந்த மாவீரர் தினம் நடைபெறாமல் இருந்தது. ஆனால் நிறைய இடங்கள்ல நடைபெற்றிருந்தது என்று சொல்லலாம். அப்படி இந்த மாவீரர் நாளை ஒவ்வொரு வருஷத்திலையும் தமிழர்கள் வந்து ஈழத்தமிழர்கள் குறிப்பாக நினைவு கூறப்பட்டு வருகின்றதாக இந்த மாவீரர் நாள் இருந்து கொண்டிருக்கு. இப்ப என்ன விஷயம்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், அதாவது இலங்கையில இப்ப ஆட்சி மாற்றம் நடந்திருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். புதிய ஜனாதிபதி Anurakumara Disanayake அவர்கள் வந்ததுக்கு பிறகு நாட்டில் நிறைய அதிரடி மாற்றங்கள் நடந்தது. அதற்கிடையில இப்ப பாராளுமன்ற பொது தேர்தல் நடைபெற்று நிறைய பேர் எதிர்பார்க்காத விதமா பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து புதிதாக வந்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிறைய எதிர்பார்க்கப்பட்டவர்கள் வந்து வெளியில போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி நிறைய மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தான் இப்படி ஒரு அறிக்கை ஒன்று வெளியாக இருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மாவீரர் நாள், அதாவது இந்த வருஷத்துல நடக்க இருக்கிற மாவீரர் நாள், கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடக்க இருக்கிற மாவீரர் நாளுக்கு ஜனாதிபதி உத்தியோகபூர்வமாக கையொப்பமிட்டு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறதாக ஒரு அறிக்கையை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அந்த அறிக்கையில் என்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி நான் வாசிக்கிறேன். அதுக்கு பிறகு இந்த த இந்த தகவல் உறுதியானதா, இது வந்து உத்தியோகபூர்வமானதான்னு சொல்லி நான் அறிஞ்ச தகவலை, உத்தியோகபூர்வமான ஒரு தகவலை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். அதற்கிடையில் இந்த தகவலை பற்றி நாங்கள் வீடியோ பார்க்கலாம். அதாவது ஒரு கடிதம் மாதிரி இந்த படிவம் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. நான் உங்களுக்கு இங்கே போடுறேன். நான் அதை அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தமிழ் மக்களுக்கு வணக்கம். நீண்ட நெடிய காலமாக தமது சுதந்திரத்திற்காக போராடி பல்லாயிரக்கணக்கான உயிர்களை இழந்து வாழ்ந்து வரும் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறார். அதே நேரம் போரின் போது உயிர் நீத்த உங்களின் பிள்ளைகள், பெற்றோர்கள், நண்பர்கள், உறவினர்களை இம்மாதத்தில் பல இன்னல்களுக்கு மத்தியிலும் வணங்கி வந்தீர்கள். இவ்வாண்டு முதல் இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்காக உயிர்கொடை தியாகம் செய்தவர்களை நீங்கள் எந்த விதமான தடைகளும் இன்றி நிம்மதியாகவும் மிகவும் பாதுகாப்பாக பாதுகாப்பாகவும் நினைவு கூற முடியும் என்பதுடன், இறந்தவர்களை இலங்கையில் வாழும் தமிழ் மக்கள் அனைவரும் ஆலயங்கள், பாடசாலைகள், அலுவலகங்கள் மற்றும் பொது இடங்களில் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டங்களின்றி மிகவும் அமைதியான முறையில் யாருடைய தொந்தரவுகளும் இன்றி நினைவேந்தல் செய்வதற்கான ஒரு அமைதியான சூழலை இன்று அடைந்துள்ளோம். இப்படி ஒரு அமைதியான சூழலை இயற்கை தான் உருவாக்கி தந்துள்ளது என்று நினைக்கின்றேன். இப்படிக்கு Anurakumara Disanayake அப்படின்னு சொல்லி அவரோட உத்தியோகபூர்வமான ஒரு கையெழுத்திட்டு இந்த படிவம் வந்து இந்த அறிக்கை வந்து அண்மையில் வெளியிடப்பட்டிருக்கு. நிறைய தமிழ் மக்களால் பகிரப்பட்டு வருகிறது. சமூக ஊடகங்கள் வழியாக நிறைய பேர் இதை வந்து ஷேர் பண்ணி கொண்டு வராங்க, பகிர்ந்து கொண்டு வராங்க. அதே நேரத்தில் இந்த படிவம், இந்த அறிக்கை உறுதியானதா, நம்பகத்தன்மையானதா, இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதா, உண்மையாகவே உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதியால் வெளியிடப்பட்டதான்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம். நிச்சயமாக எனக்கும் இந்த கேள்வி எழும்பினது இதை பார்க்கும்போது. ஆனால் உண்மையாகவே இந்த தகவல் உத்தியோகபூர்வமானது அல்ல என்றுதான் உண்மையான விஷயம். ஏன்னு சொன்னால் இந்த கடிதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ரெண்டு தேசிய கொடிகள் வலப்பக்கமும் இடப்பக்கமும் பறக்க விட்டுருக்கு. நடுவில் வந்து Anurakumara Disanayake அவர்களுடைய படம் போடப்பட்டிருக்கு. இந்த இந்த படிவத்தினுடைய அமைப்பே இது வந்து உத்தியோகபூர்வமானது அல்ல என்று சொல்லி நமக்கு நமக்கு வந்து விளங்கப்படுத்துது. ஏன்னு சொன்னால் எந்த ஒரு காரணத்திற்காகவும் இலங்கையினுடைய தேசிய கொடி மற்ற பக்கம், அதாவது இப்படி இருந்த தேசிய கொடி இங்கால பக்கம் திருப்பி வந்து எந்த ஒரு உத்தியோகபூர்வ படிவங்களையும் அறிக்கையிலையும் போடப்பட மாட்டாது. இதே ஒரு உறுதியான தகவல் அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி ஜனாதிபதி Anurakumara Disanayake அவர்களை பொறுத்தவரையில் தான் எடுத்துக்கொண்டிருக்கிற நடவடிக்கையாக இருக்கலாம், அடுத்த புதிய திட்டங்களாக இருக்கலாம், யாரையாவது புது வெளிநாட்டு பிரமுகரை சந்திக்கிறதா இருக்கலாம், என்ன ஒரு சந்தர்ப்பம் நடந்தாலும் என்ன ஒரு ஒரு தகவல் புதிதாக அவர் வெளியிடணும் என்று சொன்னாலும் அவருடைய உத்தியோகபூர்வ முகநூல்லையோ அல்லது உத்தியோகபூர்வ இந்த ஃபேஸ்புக் பக்கமாக இருக்கலாம், வேறு ஏதாவது சமூக ஊடகங்களாக இருக்கலாம், அதில் உத்தியோகபூர்வமாக அவர் வெளியிட்டு கொண்டிருக்கிறார். இந்த தகவல் அப்படி நான் தேடும்போது ஏதாவது இவர் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கிறாரான்னு சொல்லி தேடி பார்க்கும்போது எந்தவித அவருடைய சமூக வலைதளங்களையும் வெளியிடப்படலை. அதே நேரத்தில் ஊடகங்கள், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஊடகங்கள் எந்த ஊடகங்களையுமே வெளியிடப்படலை. இது யாரோ ஒருத்தர் வந்து கிரியேட் பண்ணி வெளியிட்டதா இருக்குன்றது உண்மையாகவே பார்க்கும்போதே தெரிய விஷயமா இருக்குது. எனவே இது வந்து நம்பகத்தன்மையான ஒரு அறிக்கை அல்ல. ஜனாதிபதி இப்படி ஒரு தகவலை வந்து வெளியிடவில்லை. ஆனாலும் நிச்சயமா இந்த ஜனாதிபதியை பொறுத்தவரையில் ஒரு சமாதானத்தை விரும்புகிற ஒருத்தராக இருக்கிறார். தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள் என்று சொல்லி இனவாதத்தை விரும்புகிறவர் அல்ல. ஒரே நாட்டில் சமத்துவமாக எல்லாரும் சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு கொள்கையோட செயற்பட்டு கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் வர்றதுக்கு. இவரும் ஒரு போராளிகள் சார்ந்த ஒரு கட்சியிலிருந்து ஜனாதிபதி ஆகினபடியினால் நிச்சயமாக அங்கீகரிக்கப்படுவார் அப்படின்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் இவருடைய கட்சியில போட்டியிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தவரையில் அவங்கள்ட்ட சில பேர் வந்து கேள்விகள் எழுப்பியிருந்தாங்க. நானும் அந்த இடத்துல இருந்தேன். முன்னாள் போராளிகளால் கேள்விகள் எழுப்பப்பட்டது, உங்களுடைய ஆட்சியில மாவீரர் தினத்துக்கு அனுமதி கிடைக்குமா இல்லையா, மாவீரர் தினத்தை நினைவேந்தலுக்கு வந்து தடை செய்வாங்களான்னு சொல்லி கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொன்ன விஷயம் வந்து நிச்சயமாக தடைகள் இல்லைங்கிற ஆட்சியில் நீங்கள் தாராளமாக நடத்தலாம், ஆனால் கட்சிகள் சம்பந்தப்படாமல் கட்சிகளுடைய சாயம் பூசாமல் நீங்கள் தாராளமாக மாவீரர் தினம் நடத்தலாம், நினைவேந்தல் நடத்தலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனவே இதையெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக Anurakumara Disanayake அவர்களுடைய ஆட்சியில் மாவீரர் தினத்துக்கு வந்து நினைவேந்தல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன். ஒருவேளை அது கிடைக்காமலும் போகலாம். ஆனால் இந்த தகவல் வந்து, அதாவது இந்த அறிக்கை மிகவும் போலியான ஒரு வதந்தியான ஒரு அறிக்கையாகத்தான் பார்க்கப்படுது. இந்த தகவலை தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி கொண்டு வந்திருந்தேன்னா நிச்சயமாக நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம். என்னென்னு சொன்னால் இப்போ சமூக வலைத்தளத்தில் ஒரு தகவல் வந்த வந்தாலே நம்ம உடனே நம்புகிற ஒரு நிலை தான் நிலையில தான் இருந்து கொண்டிருக்கோம். என்னென்னு சொன்னால் சமூக வலைதளம் அப்படி ஆட்கொண்டு கொண்டிருக்குன்னு சொல்லலாம். எல்லாரையும் எல்லாரும் ஃபோனை தட்டி தான் நியூஸை பார்க்க வேண்டிய நிலை இருக்குது. அப்படி இருக்கக்குள்ள இப்படியான போலியான தகவல்களும் அதில் வலம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நாங்கள் நிச்சயமாக தயாராக இருக்கணும். நேரத்தில் இப்படியான தகவலில் ஏமாந்து விடாமல் நாம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் என்றுதான் என்னுடைய கருத்து. சரி, இந்த விஷயத்தை தான் உங்களோட நான் தெளிவாக பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து நான் நிறைய சந்தேகங்கள் இந்த பதிவின் மூலமாக தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பதிவில் இருந்த விஷயங்களும் அந்த பதிவு உண்மையானதா இல்லையான்ற தகவலையும் உங்களோட நான் பகிர்ந்து கொண்டேன். சரி, இதே மாதிரி நிறைய காணொலிகள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நிறைய இது இதே போல் அடிக்கடி தகவல் நான் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருப்பேன். ஒரு சில காரணங்களால் வீடியோ டிலே ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக வீடியோ வந்து கொண்டே இருக்கும் என்றுதான் உண்மையான கருத்து. சரி, இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழன் voice of Dishanth. நன்றி.